அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், கணவாயில் நல்ல ஒரு பிரட்டல் தான் வைக்க போகிறேன். கணவாய் பிரட்டல் செய்ய போகிறேன். அந்த கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்ற பார்க்குறதுக்கு முன்னால், நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முதல்ல வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து எனது சேனலை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அது எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ. இப்போ அந்த கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அந்த கணவாய் பிரட்டல் செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு மசாலா தூள் ஒன்றை தயார் பண்ணுவோம். அதுக்கு ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் ஒரு சட்டியில் போட்டுட்டு ஒரு 10 சித்த மிளகாய் போட்டு நல்லா பொரிய விடுவோம். பொரித்து சித்த மிளகாய் பொரித்து அப்புறம் எடுத்து போட்டு அதோட 2 துண்டு பட்டை, பெருஞ்சீரகம், நச்சீரகம் போட்டு வறுத்தெடுப்போம். இதுக்குள்ள நாங்கள் மிளகாய், பட்டை, நச்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு இவ்வளோத்தையும் போட்டு வறுத்து ஆற வச்சு இதை நாங்கள் தூளாக்கி எடுப்போம். இந்த தூளை போட்டு தான் நாங்கள் இந்த கணவாய் பிரட்டல் செய்ய போகிறோம். ஒரு முறை நீங்கள் இப்படி செய்து பாருங்கள், இனி இல்லையேண்டா சுவையாக இருக்கும். நாங்கள் வழமையாக போடுற மாதிரி கறித்தூளோ அதை போடாமல் இப்படி ஒரு தூள் செய்து நீங்கள் இந்த கணவாய் பிரட்டலுக்கு போட்டு செய்து பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும்.
நம்ம தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வச்சுட்டு நாங்கள் இனி கணவாய் பிரட்டல் செய்ய ஆயத்தமாவோம். ஒரு சட்டியை வச்சு அந்த சட்டிக்குள்ளே தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு ஒரு தேக்கரண்டி கடுகை போட்டு பொரிய விடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி அதையும் போட்டு வதக்குவோம். இதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்கிறோமோ அந்தளவுக்கு இந்த பிரட்டல் கறி நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வெங்காயம் அதில் தான் இந்த கறி பிரண்டு வாரது. எவ்வளோ கூட நாங்கள் வெங்காயம் பாவிக்கிறோமோ அந்தளவுக்கு இந்த கணவாய் பிரட்டல் நல்ல சுவையாக இருக்கும். 3 பச்சை மிளகாய் அதையும் போட்டு வதக்குவோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி கொண்டு வருது. இதே நேரம் நாங்கள் இதுக்குள்ளே ஒரு நெட்டு கருவேப்பிலை போடுவோம். அதையும் சேர்த்து வதக்குவோம். நல்லா பொன்னிறமாக அது வதங்கிண்டு வர நேரத்தில் நாங்கள் இதுக்குள்ளே நச்சீரகம் ஒரு தேக்கரண்டி நச்சீரகம் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் போட்டு வதக்கலாம். உங்களுக்கு தெரியும், நான் வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கின அப்புறம் தான் இந்த நச்சீரகம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன் நான். அதே மாதிரி சேர்த்து வதக்கி கொள்ளுவோம்.
பாருங்கள், நாங்கள் போட்ட வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த நேரத்தில் ஒரு 2 மேசக்கரண்டி உள்ளி இஞ்சி பேஸ்ட் போடுவோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் பார்த்து போடுவோம். என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அங்கே கணவாய்க்கு உப்பு மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறோம். ஆனபடியால் நாங்கள் இந்த இப்போ இந்த வெங்காயம் இதுகளுக்கு ஏற்ற அளவில் நாங்கள் உப்பை போடுவோம். பேந்து பார்த்து உப்பை போட்டு கொள்ளுவோம். இனி இதுக்குள்ள நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்ச கணவாயை போட்டு நல்லா பிரட்டி மூடி அவிய வைப்போம்.
இப்போ பாருங்கள், கனவா நல்லா அவிஞ்சு அப்படியே தண்ணியெல்லாம் வற்றி கொண்டு வந்துட்டு, தண்ணியெல்லாம் வற்றி இப்போ அந்த எண்ணெயில் அந்த கனவா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இனி நாங்கள் இதுகளை நாங்கள் இடித்து வச்சுருந்த அந்த தூளை போடுவோம். தூளை போட்டு நல்லா பிரட்டி எடுப்போம். அவ்வளோதான் உறவுகளே, எங்களோட சுவையான கணவாய் பிரட்டல் தயாராகிட்டுது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட கருத்துக்களை எங்களோட கருத்துப்பட்டியில் தெரிவிங்கோ. உங்களோட நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கோ. பிரட்டல் ஆறினதும் ஒரு பாதி தேச புளியை பிடிஞ்சு விடுறேன். மிகவும் சுவையான கணவாய் பிரட்டல் செய்து முடிஞ்சது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.